T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் தாண்டவமூர்த்தி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி சத்தியமங்கலத்தில் வனச்சரகத்தை நோக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணி, ஒரு முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இதை ஏன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, விலங்குகள் பாதுகாப்பு சட்டம், வன பாதுகாப்பு சட்டத்தை பயன்படுத்தி வன அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களையும் மலைவாழ் மக்களையும் மலைவாழ் அந்த வன பகுதிகளை ஒட்டியுள்ள விவசாயிகளையும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடு வனத்துக்குள்ளே மேய்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா ஃபைனு, மாட்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா ஃபைன், அது மாதிரி போட்டு அவங்கள மிக ரொம்ப அச்சுறுத்துறாங்க. இது சம்மந்தமாக கடந்த ஆகஸ்ட் மாதம் நான்கு மாதங்களுக்கு முன்பாக நாம் தமிழர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்தியாவை உற்று நோக்கும் வகையில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆடு மாடு மேய்க்கும் போராட்டத்தை வந்து நடத்தியிருந்தார். இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கூட வந்து சத்தியமங்கல வனப்பகுதிகளில் கடம்பூர், குன்றி போன்ற பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் அங்கே இப்போ வாழ்கிற மக்களை வந்து வதைப்படுத்தும் நோக்கத்தோடு வந்து வன அதிகாரிகள் பயன் பண்ணிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமாக ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வன பாதுகாப்பு சட்டம் ஆங்கிலேயருடைய ஆட்சியின் போது அவங்க அந்த வனத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக பொதுமக்கள் யாரும் உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வன பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நா இந்திய அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த ரெண்டு சட்டமுமே மலைவாழ் மக்களையும் இந்த மலைப்பகுதியில் ஒட்டியுள்ள விவசாயிகளையும் அவங்களுடைய உரிமைகளை பாதிக்கிற மாதிரியான சட்டங்களாக இருந்தது. இது இந்தியா பூரா ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை பயன்படுத்தி கண்டினியூஸாக அது போராட்டம் பண்ணது வாயிலாக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வன உரிமைகள் சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த மலைவாழ் மக்களுக்கும் மலையை ஒட்டியுள்ள விவசாயிகள் அவங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டும் வகையில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா அந்த சட்டத்தை வன அதிகாரிகள் பின்பற்றாமல் தங்களுடைய சுயநல இதுக்காகவும் தாங்கள் பணம் கையூட்டு பெறுவதற்காக பழைய சட்டங்களை வச்சு அவங்கள வந்து வதைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த வன பாதுகாப்பு வன உரிமைகள் சட்டத்தை வந்து அமல்படுத்தி அவங்களுக்கான உரிமையை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி சத்தியமங்கலத்தில் இப்போ ஒரு முற்றுகை போராட்டம் அறிவிச்சு அதை பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி.
மக்களின் மக்களின் கால்நடைகளுக்கான போராட்டம்,
போராட்டம்.
அடிக்காதே அடிக்காதே.
மாட்டை விட்டு வர முடியாதுயா.
மாடு அப்புறம் வர்றீங்க நீங்க. ஏறா வீடு. இந்த சட்டமா இங்க பேசக்கூடாது, சரியா? ஏறுங்க, வண்டி ஏறுங்க.
எதுக்கு நீங்க சட்டம் பேசுறீங்க, நாங்க சட்டம் பேசுறோமா?
நீங்க ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ்க்கு வந்து எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
நாங்க வர முடியாத, நாங்க இறக்கிறோம்.
அப்ப நீங்க மாடை கீழே இறங்க வாங்க. அப்ப நான் நீங்க ஆபீஸ்க்கு வர வேணா, மாடை இப்ப இறங்குங்க.
இறக்க இறக்கிறோம் போரு,
நான் இறங்க, நீங்க போங்க. ஆபீஸ்க்கு வாங்க, முதல்ல ஆபீஸ்க்கு வாங்க.
இறக்கிறேன் போரு. நான் மாட்டை மாட்டை வந்து இறக்கு.
நீங்க ஆபீஸ்க்கு வாங்க. இறக்க மேல ஓடுறதுக்கா? இறக்குறதுக்கு மேல ஓடுறதுக்கா? வாங்க.
எதுக்கு எதுக்கு ஓடுது?
எதுக்கு ஓடுற? கீழே வாங்க.
ஓடுது எதுக்கு?
நீங்க மேல உயருங்க, வாங்க, கீழே வாங்க. கீழே வந்துட்டு சொல்லிட்டு மாடை இங்க மாக்கி வரீங்க.
மாட்டை விட்டு வர முடியாது.
யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது?
நாங்க தான் இந்த உலகம் தோட்டத்துல போகுது,
இவர் தான் அதிகாரியா? நான் எடுத்துக்கலாம், வீடியோ எடுத்துக்கலாம்.
உலகம் தோட்டத்துல போகுது.
நீங்க அதிகாரியா? உங்களுக்கு யார் மாடு மேய்க்க அதிகாரம் கொடுத்தது?
யார் அதிகாரம் கொடுத்தது?
மலை மாடு மாட்டுல காட்டுல தான் மேய முடியும்.
அதை நீங்க வந்து அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு நான் மலை மா- மேடம் மாடு தான் மேப்பேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேய்ங்க வாங்க.
ஆமா,
அதிகாரி எங்களை கேள்வி கேட்க மாட்டாங்களா? வாங்க.
உளம் உளந்தோட்டத்தில் அமைச்சு விட்டு மாங்காய் திங்காம நான் வாரேன்.
ஏய், நீ வண்டியில ஏத்துறா, நீ வண்டியில ஏத்து வாங்க, நீ வண்டியில ஏத்து. ஆபீஸ்ல ஆள் இருக்காங்க, சார் இருக்காங்க, வந்து எழுதி கொடுத்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் போங்க வாங்க.
நாங்க போலீஸாய் வாரோம்.
நீங்க இப்ப வாங்க.
இப்ப வாட்டை விட்டு எப்படி வர முடியும்? இந்த காட்டுல போட்டு யார் பதில் சொல்றது?
எதுக்கு மாடை மேல ஏத்துறீங்க? நீங்க எதுக்கு மாடை மேல? அதான் இப்ப நாங்க இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது?
ஆ, மேல வேத்தல நாங்க உளம் உளந்தோட்டத்துல மேயுது, உளந்தோட்டத்துல மேயுதப்பா.
அப்ப இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது? இங்க மேல ஏத்துறோம், யார் பதில் சொல்றது? நீங்க மஸ் கீழே வந்து எழுதி கொடுத்துட்டு போங்கய்யா, வாங்கய்யா.
இல்லை நான் வர முடியாது.
நீங்க உங்க இஷ்டம், நீங்க வாட்டுக்கு எவ்வளவு தாட்டியமா வரீங்க? இப்ப நாங்க இங்க எவ்வளவு இருக்கிற ஆள் இல்லையா?
தாட்டி என்ன தாட்டியா?
என்ன தாட்டியம்? இங்க ஃபாரஸ்ட் இருக்குன்னு தெரியல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு தெரியுமில்ல? நீங்க வாட்டுக்கு வரீங்க.
நாங்க உளந்தோட்டத்துல போகுது.
உலகத்தோட்டத்துக்கு போனா பிறகு நீங்க போறீங்க. வாங்க, அது உலகத்தோட மேட்டு வாங்க. உங்க தோட்டம் தானே, வாங்க.
வாழ விடு, எங்களை நிம்மதியாய் வாழ விடு. காடு மலைகள் இங்கிருக்க, கால்நடைகள் எங்கே மேய்க்க? காடு மலைகள் இங்கிருக்க, கால்நடைகளை எங்கே மேய்க்க? எங்கே மேய்க்க? தமிழக அரசு, தமிழக அரசு, தண்டிக்காதே, தண்டிக்காதே, மக்களை
மிரட்டாதே, மிரட்டாதே, ஆடு மாடு மேய்ப்பவர்களை
மிரட்டாதே, மிரட்டாதே.
உங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி சார்பில் ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டமா இன்னைக்கு நாம வனத்துறை அலுவலகத்துல இருக்கிறோம். இது எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, வனங்களில் ஆடு மாடுகள் கால்நடைகளை மேய்க்க கூடாது அப்படிங்கிற சட்டத்தை காரணம் காட்டி இங்கே மேய்ச்சல் நிலங்கள்ல வந்து ஆடு மாடுகளை கொண்டு போய் மேய்க்கிறதுக்கு போகும்போது அவர்களை அடித்து விரட்டுறாங்க. ஆடு மாடுகளை எல்லாம் அடித்து விரட்டி அவங்கள வந்து பயமுறுத்துறாங்க, அச்சுறுத்துறாங்க வனத்துறை அப்படிங்கிற புகார் நம்ம கிட்ட வந்து மலைவாழ் மக்கள் தொடர்ச்சியா சொல்றாங்க. இந்த சட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆங்கிலேயர்கள் இந்த வனத்திற்குள்ள இருக்கிற வளங்களை எல்லாம் திருடி கொள்ள அவர்களுக்கு ஏதுவாக கொண்டு வந்ததுதான் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வனச்சட்டம். அதன் பிறகு ஆஹ் இந்த வனச்சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி ரெண்டுல ஒரு சட்டம், அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதுல வந்து பட்டியலினப்பட்ட பட்டியலிடப்பட்ட பழங்குடியினர், அதற்கப்புறம் பரம்பரையா அங்க வனங்களை ஒட்டி வாழக்கூடிய மக்கள் வந்து இந்த மாதிரி ஆடு மாடுகளை மேய்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற சட்டத்தை அதை வந்து உறுதி செய்து ரெண்டாயிரத்தி ஆறு சட்டம். அதற்கு பிறகாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு சட்டம் வந்து தமிழ்நாடு அரசு ஆஹ் இந்த உயர் நீதிமன்றத்துல கொண்டு வராங்க. என்னன்னா, ஆடு மாடுகள் மேய்க்க கூடாது, அது வந்து வனங்களை ஆஹ் வனவிலங்குகளுக்கு அச்சுறுத்தலாக வன வளங்களை பறிப்பதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் வெளியில பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகள்ல அமெரிக்காவில வந்து என்ன செய்யறாங்கன்னா, அரசாங்கமே இந்த வனங்களை ஆடு மாடுகளையும் குதிரைகளையும் வச்சு மேய்க்க விடுறாங்க. ஏன்னா அதனால வந்து அவங்களுக்கு அந்த கிராஸ்லேண்ட்ஸ் ரேஞ்ச் லேண்ட்ஸ் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த வனம் அந்த நிலங்கள் எல்லாம் சரியா பராமரிக்கப்படுது அப்படிங்கிறாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐநா சபை வந்து இயர் ஆஃப் ரேஞ்ச் லேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மேய்ச்சல் நிலங்களுக்கான வருடமாக ஐநா சபையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் ஆண்டை அறிவிச்சிருக்க போது இங்க மட்டும் ஏன் இந்த தடை? அப்போ நம்மளுக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, யாருமே வனத்துக்குள்ள போகாம தடையை போட்டு வச்சுட்டு இந்த வனத்தை வனத்துறையே மரங்களை வெட்டி கடத்துவதும் அதற்கு துணை போவதுமாக இருக்காங்களோ என்கின்ற சந்தேகம் நமக்கு வருது. அப்போ அந்த சந்தேகத்தை ஆஹ் ஏன்னா வனத்துக்குள்ள யாருமே போக கூடாது அப்படின்னா அங்க வளங்களும் இல்லை, வனத்திலிருந்து மிருகங்கள் எல்லாம் நாட்டை நோக்கி வருது. அங்க வறட்சி, அங்க உணவு இல்லை, எந்த மெயின்டெனன்ஸும் இல்லைங்கும் போது அங்க இருக்கிற மரங்கள் வெட்டி கடத்தப்படுகிறதா, அதிகாரிகள் அதற்கு துணை போறாங்களாங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம்.
ப்ரோ ப்ரோ அதையும் போய் எடு
அதே போல இந்த சத்தியமங்கலம் வனத்துக்குள்ள வனம் நம்ம ஆடு மாடுகளை மேய்க்கும் போது ஒரு மாட்டுக்கு மாசம் ஆயிரம் ரூபா, ஒரு ஆட்டுக்கு நூறு ரூபா அப்படிங்கிற மாதிரி ஒரு லஞ்சம் போல வசூலித்து இந்த ஆடு மாடுகளை வனத்துக்குள்ள மேய்க்க விடுறாங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு.
ப்ரோ, அதை போய் எடுத்துக்கங்க ப்ரோ, அதை எடுத்துக்கங்க.
இதையெல்லாம் ஆஹ் கருத்தில் கொண்டு மலைவாழ் மக்களின் நலன்களுக்காக நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பில் தொடர்ச்சியா தேனியில கூட ஆகஸ்ட் நாலாம் தேதி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆஹ் தடையை மீறி ஆடு மாடு மேய்ச்சாரு. அதை முன்னுதாரணமாக வைத்து இனிமேல் இந்த வனத்துறை இந்த மலைவாழ் மக்களை சோதிக்கிறதும் தண்டிப்பதும் விரட்டி அடிப்பதுமாக இருந்தால் அண்ணன் செந்தமிழன் சீமானே வந்து இந்த சத்தியமங்கலம் வனத்துல தடையை மீறி ஆடு மாடுகளை மேய்ப்பார் என்று சொல்லிக்கொண்டு இங்கே நாங்க வந்து அமைதியான முறையில மனுக்கள் கொடுக்க வந்திருக்கிறோம். இதற்கு பிறகும் வனத்துறை இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறது, அவர்களை விரட்டி அடிப்பது, அவர்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறி ஆக்கிறதுமாக இருந்தார்கள் ஆனால் மாநிலம் தழுவிய போராட்டங்களும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை இங்க வந்து தடையை மீறி மாடு மேய்ப்பார் ஆடு மேய்ப்பார் என்பதை சொல்லி நாங்க வந்து இன்னைக்கு இங்க மனுக்கள் கொடுக்க வந்திருக்கோம்.
வணக்கம். இந்த சட்டங்களை தவறா பயன்படுத்துறது, சொற்களையே தவறா பயன்படுத்துறதுங்கிறது இந்த இந்திய திராவிட ஆட்சியாளர்களுடைய ஒரு வழக்கம். அவங்களுடைய பண்பாடாவே அதை மாத்திக்கிட்டாங்க. ஏன்னா இந்த குடிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆதிக்குடிகள். இவங்களை பழங்குடிகள்னு சொல்றதே முதல்ல தப்பு. அவங்க ஆதிக்குடிகள், ஆனா பழங்குடிகள்னு தான் நம்ம உட்பட சொல்றோம். அதுபோல இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு சட்டம், ரெண்டாயிரத்தி ஆறு சட்டம், இதை எல்லாத விட நம்ம முக்கியமா குறிப்பா நம்ம கட்சிக்காரர்கள் கவனிச்சுக்க வேண்டியது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல போட்ட சட்டம், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல போட்ட சட்டம்லாம் இன்னைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிறானுங்க. கேட்டா அதுக்கு நூத்தி நா நூத்தி நாற்பது தடை சட்டம் இந்திய அரசியல் சாசனத்துல கிடையாது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அதை பயன்படுத்துறானுங்க. மக்கள் நாலு பேர் கூடக்கூடாது, ஊருக்குள்ள பதட்டம், அது இதுன்னு. இதெல்லாம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதுகள்ல வெள்ளைக்காரன் நம்மளை ஒடுக்குவதற்காக போட்ட சட்டங்களை இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்துறாங்க. அந்த வகையில வனத்துறை என்று ஒன்று உருவாக்கப்பட்டது. இவனுங்க பாத்தீங்கன்னா இந்த இந்திய ஆட்சியாளர்கள் போடுற சட்டங்கள் ஜவுளி என்ன, ஜவுளிக்கு பாதுகாப்பு சட்டம்பா, அப்புறம் விவசாயத்தை பாதுகாப்பு சட்டம்பா, வேளாண் பாதுகாப்பு சட்டங்கிறா, கடல் வள பாதுகாப்பு சட்டம்பா. பாத்தீங்கன்னா இப்போ வாக்காளர் சீர்திருத்த சட்டம், இது எல்லாமே நேர் எதிராக நடக்கும். வேளாண் பாதுகாப்புனா அங்க வேளாண்மை அழிக்க போறான்னு அர்த்தம். கடல் வள பாதுகாப்புனா அங்க கடல் அழிக்க போறான், கடல் மக்களோட வாழ்வு ஆதாரத்தை பறிக்க போறான்னு அர்த்தம். இப்போ இந்த அரசு ஊழியர்களே வந்துட்டாங்க, யோ நாங்க செய்ய முடியாது அப்படின்னு. அப்படிதான் இவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் திட்டங்கள் இருக்கு. அந்த வகையில தான் ஆடு மாடு மேய்ப்பது என்பதும் அங்கே தேனெடுப்பதும் சுள்ளிகளை பொறுக்குவதும் ஆதி குடிகளுடைய வாழ் உரிமை. அதை பறிக்கிறதுக்கு எவனுக்கு உரிமை கிடையாது. அது வனத்துறையார். வனத்துறை எதுக்கு? மக்களை போய் அடக்கி ஒடுக்கவா? வனங்களை பாதுகாப்பதற்கும் அந்த வனவாசிகளுடைய வாழ் உரிமையை பாதுகாப்பதற்கும் தான். நீங்க இங்க இருந்து போய் அங்க நிலங்களை ஆக்கிரமிக்கிறவங்க கிட்ட இருந்து அந்த மக்களை பாதுகாக்கணும். ஆனா என்ன பண்றீங்க? இங்க இருந்து போறவங்களுக்கு ஆதரவா அந்த மக்களை மிரட்டுறீங்க. இங்க இருந்து போய் காடு வாங்க வேண்டியது, நிலம் வாங்க வேண்டியது, அங்க கொண்டு போய் இங்க இருக்கிற நகரமய பண்பாட்டை குடிய கூத்தாட்டத்தை அங்க கொண்டு போய் நடத்த வேண்டியது. அதுக்கெல்லாம் இவங்க ஆதரவா நிப்பாங்க, பாதுகாப்பா நிப்பாங்க. ஆனா ஆதி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிப்பாங்க. என்னங்க கொடுமை! ஒரு காலத்துல கல்யாணம் பண்ணுனா பிராமணர்களுக்கு நம்ம காசு கொடுக்கணும், இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குறோம். இன்னைக்கு வரைக்கும் இந்த ஆதிக்குடி மக்களை கல்யாணம் பண்ண இவனுக்கு ஒரு காசு கொடுக்கணுமா? என்னங்களா அது? ஆண்டார் அடிமை சமூகம் ஒழிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது, எத்தனை நூற்றாண்டு ஆகுது? ஆனா இன்னைக்கும் இங்க ஆண்டாள் அடிமைகளோட மோசமான ஒரு நடைமுறை வாழ்க்கையை எங்களுடைய ஆதிக்குடி மக்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, மலைவாழ் மக்கள். இதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நாம் தமிழர் கட்சி என்பது ஏதோ ஆட்சி மாற்றத்துக்கான கட்சி அல்ல, அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்துவோம். வனத்துறை அலுவலர்களா அதிகாரிகளை வனத்துறையை பாதுகாப்பதற்கானவர்களாக இன்னைக்கு படிச்சுட்டு வர்ற இளைஞர்கள் இளம்பெண்கள் அப்படித்தான் வர்றாங்க. உண்மையிலேயே எப்படியாவது இந்த நாட்டை பாதுகாக்கணும், இந்த மக்களை பாதுகாக்கணும், இந்த அரசியல் சாசனத்தை பாதுகாக்கணும் தான் வர்றாங்க. ஆனா இதுல ஊறி தின்னு போய் வயசானவனுங்க இருக்கானுங்க பாருங்க, பழம் தின்னு கொட்டை போட்டவனுங்க, அவனுக்கு அந்த மக்களை அப்படி நேர்மையா வழி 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 நடத்த விடவே மாட்டானுங்க. அது காவல்துறையா இருந்தாலும் வனத்துறையா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் எந்த அரசு துறையா இருந்தாலும் எல்லா துறைக்குள்ளையும் பழம் தின்னு கொட்டை போட்டு இருப்பான். இவன் போனோன்னு நான் லஞ்சம் வாங்க மாட்டேன், ஊழல் பண்ண மாட்டேன் அப்படின்னு நேர்மையா நடப்பான். கொஞ்ச நாள் பார்ப்பான். எளிய மக்கள் நாம வாழ்றதே கஷ்டமா இருக்கு. எளிய மக்களான நம்மளையே நேர்மையா வாழ விட மாட்டேங்கிறான் நம்மளை சுத்தி இருக்கிறவனே. அப்புறம் ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறவன் எப்படி வாழ்வான்? அந்த வகையில ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு அங்க தண்டம்ங்கிற பேர்ல, தண்டங்கிறது சரியான தமிழ் சொல்லு, அபராதங்கிறது கூட வட சொல்லு, தண்டங்கிறதா சரியான தமிழ் சொல். சுங்கச்சாவடி அல்ல, அது தண்டலகங்கள். அப்படி தண்டம் போடுறான் அன்னைக்கு வரைக்கும் ஆதிக்குடிகளுக்கு. நீ யாரா தண்டம் போடுறதுக்கு? நீ யார் தண்டம் போட?
அதான் திருமணம் நடந்தா அதுக்கு ஒரு காசு. வீட்டுல நல்ல ஒரு காலத்துல மூவேந்தர்கள் இங்க வந்தானுங்கன்னா அவனுக்கு நம்மளுடைய குடிமக்கள் போய் அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. நீங்க திரைப்படங்கள்ல கூட பார்க்கலாம், பழைய படங்கள்லாம் பார்க்கலாம். அந்த அரசர்கள், மன்னர்கள், ஜமீன்தார்கள் அவன் இவன்லாம் வந்தானா இந்த மக்கள், இந்த ஆதிக்குடி மக்கள், வனவாசிகள் போய் அவங்களுக்கு எல்லாம் கொடுப்பாங்க. பலாப்பழம், வாழைப்பழம், தேனு, இங்க கிடைக்கிற அரிய பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் கொடுப்பாங்க. ஆனா அந்த மக்களை இன்று வரைக்கும் இந்த ஆட்சியாளர்கள் ஒரு அடிமைகளை போல நடத்துகிறார்கள். வனத்துறை, குறிப்பாக சத்தியமங்கல வனத்துறை இதுல தலையிட்டு அந்த மக்களுக்கு குன்றி பகுதி தானே, குன்றி, மாக்கம்பாளையம், எட்டிப்பாளையம் போன்ற பகுதிகளில் இருக்கிற ஆதிக்குடி மக்களை கதை வதைக்க கூடாது. கடம்பூர் போன்ற மக்களை, கடம்பூர்ல மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஊரு, அதை பேசணும், அதே ஒரு மணி நேரம் பேசணும். அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த பகுதிகளை ஏற்கனவே வீரப்பனை பிடிக்கிறான் பாரு, சிறப்பு அதிரடி படைக்கிற பேர்ல நாசம் பண்ணானுங்க. இப்ப அது அப்படியே ஒரு வழியா முடிஞ்சது. இப்போ வனத்துறைங்கிற பேர்ல அந்த மக்களை ஆடு மாடு மேய்க்க கூடாது, அங்க கல்யாணம் பண்ணா காசு கொடுக்கணும், சுள்ளி பொறுக்க கூடாது, தேன் எடுக்க கூடாது, வேளாண்மை பண்ணக்கூடாது. ஆரியம், ஆரியங்கிற சொல்ல அருமையான தமிழ் சொல்லு. நேற்று கூட தம்பி ஐயா ஆரியம் ஆரியாங்கிறாங்க, என்னங்கன்னு கேட்டப்ப எனக்கு சிரிப்பா இருந்தது. அதான் சரியான தமிழ் சொல்லு. நீங்க ராகி கேழ்வரகுலாம் சொல்றீங்கல்ல, அதெல்லாம் வர சொல்லு. சரியான தமிழ் சொல்லு ஆரியம் தான். ஆரியம் அங்கதான் கிடைக்கும், நல்ல ஆரியம். அப்படி அது போன்ற அந்த வரகு, கேழ்வரகு, ஆரியம் போன்ற வேளாண்மையை தடுப்பது இதெல்லாம் வச்சுக்க கூடாது. வனம் என்பது வனவாசிகளுக்குரியது முதல்ல. உன் துறையில அப்புறம் தான், வனத்துறையில அப்புறம் தான். அந்த வகையில வனத்துறையினர் தலையிட்டு இந்த மக்களுடைய வாழ்வுரிமைகளை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கலன்னா நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் தம்பி தங்கையும் இறங்கி அவர்களுடைய உரிமைகளை நாங்களே மீட்டெடுப்போம் என்பதனை இந்த வனத்துறையினருக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வனத்துறையே, வனத்துறையே, பறிக்காதே, பறிக்காதே, ஆதிக்குடி மக்களின் வாழ்வுரிமைகளை பறிக்காதே.
நீங்களும் வாங்க. ஐயா, நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் வந்து பொதுமக்களும் மலைவாழ் மக்களும் ஆடு மாடு மேய்க்கிறத வனப்பகுதிகளில் விவசாய வனப்பகுதியை ஒட்டி இருக்கிற விவசாயிகள் வந்து ஆடு மாடு மேய்க்கிறத எந்த விதமான தொந்தரவும் பண்ணக்கூடாது, அது அவங்களுக்கான உரிமை. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தின்படி அவங்களுக்கான உரிமையை வந்து அவங்களுக்கு வழங்கணும், அதுதான் சரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணியிருந்தாரு. அவரே தலைமையேற்று ஆடு மாடுகளை வந்து அழைச்சிட்டு போய்
மலை மேய்ச்சல்
மலையில வந்து மாடு மேய்ச்சாரு. இந்த செய்தி வந்து இந்தியா முழுக்க பரவலா போச்சு. அதுக்கப்புறம் கூட திரும்ப வந்து இந்த குன்றி, கடம்பூர் இந்த மாதிரி பகுதிகளில் வந்து பொதுமக்களை அச்சுறுத்துற மாதிரியும் அவங்களுக்கு வந்து ஆட்டுக்கு ஆயிரம் ரூபா, மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபா அந்த மாதிரி ஃபைன் போடுறத நம்ம செய்தி வந்து தொடர்ந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு. அதனால இந்த இது வந்து இப்போ நாங்கள் கோரிக்கை மனுவாக தான் கொடுக்குறோம். இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ உங்களுக்கு எந்த விதத்துலையும் நாங்கள் இடையூறு செய்கிற மாதிரி நாங்கள் பண்ணலை. ஆனால் இது தொடர்ந்து பண்ணுச்சு அப்படின்னா முற்றுகை போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ தொடர் போராட்டங்களை நாங்கள் எடுக்க வேண்டி வருங்கிற தகவலை உங்களுக்கு இதன் மூலம் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
முன்னெடுப்போம். தேனிலெல்லாம் திருப்பி மா மேய்க்கிறதுக்கு அனுமதிச்சிருக்காங்க.
ஆ அங்கெல்லாம் வந்து அந்த போராட்டம் நடந்த பகுதிகளெல்லாம் வந்து எந்த விதமான தடை இல்லை. இந்த மரம் வெட்டுறது, வனவிலங்குகளை வேட்டையாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் கிடையாது. வெளியிருந்து அரசியல்வாதிகளுடைய சப்போர்ட்னாலையும் அந்த வன அதிகாரிகளுடைய துணையோட தான் வந்து அந்த வேலைகளெல்லாம் பண்றாங்க. உள்ளூர் மக்களும் மலைவாசிகளும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த வளம் வந்து பாதுகாக்கப்பட்டதுனால தான் அவங்களுக்கான வாழ்வாதாரம் அங்கே பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறது அவங்கள தெளிவாக இருக்காங்க. அதே சமயத்தில் தொடர்ந்து அவங்க அந்த பகுதிகளில் வசிக்கணும். இங்கே மரத்தை வெட்டிட்டு அவங்க ஊர் விட்டு எங்கேயும் போய் ஒளிய முடியாது. ஏன்னா அவங்க வந்து ஆதிக்குடிகள், அப்ப இருந்து இப்போ வரைக்கும் அங்கதான் இருக்காங்க. அதனால அந்த உங்களுடைய அரசு அதிகாரிகள் வந்து முழுமையா அவங்களுக்கு ஒரு அரணா இருந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்னு நாங்கள் இது மூலமா வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
இல்லை, மேய்க்கக்கூடாதுன்னு எதுவும் உத்தரவு
நீங்க மனு கொடுத்துருக்கீங்க சார். டிஎஃப்ஓ சார் சொல்லியிருக்காரு.
அதுக்கு பதில் கொடுத்தாங்க.
நாங்க வந்து மனுவை பார்த்துட்டு டிஎஃப்ஓ சார் என்ன முடிவு பண்றாரோ நாங்க பார்த்துட்டு உங்களுக்கு தெரிவிக்கிறோம்.
அதே மாதிரி வந்துட்டு அங்கே திருமணம் நடத்தாலும் திருமணம் நடந்தாலும் வந்துட்டு சுங்கம் வசூல் செய்யறதும் அவங்க வந்துட்டு நம்ம மாதிரி சிலிண்டர் அடுப்புலேயே இதெல்லாம் சமைக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க வந்து விறகு சுள்ளி பொறுக்கிட்டு வந்து அங்கே சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. அந்த கா ப பல ஆண்டு காலமாக முன்னோர்களை தொட்டு அங்கே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு திட்டத்தையும் வந்துட்டு சுள்ளி பொறுக்க போனால் வந்துட்டு ஐயாயிரம் ரூபா அபராதம் வசூல் பண்ணுறதும், ஆரியும் அங்கே விவசாய நிலங்கள் வந்து விவசாயம் செஞ்சால் உங்களுக்கு அங்கே வந்துட்டு என்னென்ன விளைச்சல் செய்கிறாங்களோ அது பூரா வந்துட்டு உங்களுக்கு கப்பம் கட்டணும்.
ஒரு பங்கு
அதே சமயத்தில் இன்னொன்று, அந்த மக்கள் வந்துட்டு விவசாய நிலங்கள்ல இருங்க, யானை மற்றும் சிறுத்தை வன விலங்குகள் உள்ளுக்குள்ள போயிட்டு சேதப்படுத்திடுச்சுன்னா உடனடியாக வனச்சட்டத்தை போட்டாச்சுல வெளியே ஏற வேண்டியது.
உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், சில பகுதிகளில் நடக்குது.
இங்க எதுக்கு ஒன்று இருக்கீங்க? ஆடு மாடுகள் உடனடியாக வித்துட்டு நீங்க கால்நடையில வித்துட்டு போங்க. வாழ்வாதாரமே அதுதான். அந்த வாழ்வாதாரத்தை உடனடியாக நீங்க வித்துட்டு நீங்க வெளியேறுங்க அப்படின்ட்டு ஐயா நான் சொல்லி முடிக்கிறேன், நான் சொல்லி முடிக்கணும்ல உங்கள்கிட்ட. இது இதனால தான் நாங்கள் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு இந்த மனுவை எழுதிட்டு வந்து அண்ணன் வந்துட்டு தலைமையில் நாங்கள் கொடுக்குறோம். நாம் தமிழர் கட்சி சார்பாக நாங்கள் இந்த கோரிக்கை மனுவை உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம்.
ஓகே.
இதுக்கு மேல் வந்துட்டு அந்த மக்களையும் அந்த பகுதியில் வசிக்கும் யாரையும் வந்துட்டு எந்த ஒரு தொந்தரவும் பட படுத்தக்கூடாது. அப்படி மீறி படுத்தினால் மிகப்பெரிய ஒரு இங்கே வந்துட்டு இன்னல்களை போராட்டங்களை இங்கே வெளிப்படையாக நாங்கள் இந்த வாயிலாக சொல்லி முடிச்சுட்டு நாங்கள் விடைபெறுறோங்க.
போராட்டம்.
இல்ல, ஒரே உங்கள் புரிதலுக்காக ஒரு செய்தி நான் சொல்றேன். மலைவாழ் மக்கள் வந்து அங்க வந்து மிக குறைந்த மக்கள் தொகை இருக்கிறதுனால அவங்களுக்கான அடிப்படை வசதி, சாலை வசதியோ தொலைத்தொடர்பு வசதியோ ஆரம்ப சுகாதார நிலையம், குடிநீர் வசதி எல்லாம் எதுவுமே பெருசாக போகிறதில்ல, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் அரசு அதிகாரிகளுக்கு வந்து குவார்டர்ஸ் தராங்க, ஜீப் தராங்க, அதுக்கு ஒரு டிரைவர் தராங்க. நம்மளுக்கு சகல சம்பளம் போதுமான அளவுக்கு நம்ம குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு நம்மளுக்கு ஒரு இது நம்மளுக்கு கிடைக்குது. ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை. அந்த பகுதிகளில் ஆடு மாடு மேய்ச்சி ஏதோ ஒரு சின்ன உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியுமே தவிர நல்ல முறையில் வாழ்றாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறி தான் இன்னைக்கு வரைக்கும். அதனால நீங்கள் வந்து அரசு அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள் முடிந்த வரைக்கும் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு புத்தகமோ ஒரு செருப்போ அந்த மாதிரி போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட அது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. என்ன நான் சொல்றது என்னன்னா, அது உங்களுடைய விருப்பம். அப்படி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அவங்களை தொந்தரவு பண்ண வேண்டாங்கிறது எங்களுடைய கோரிக்கை.
நீங்க சொல்றது கரெக்டு தான். டிபார்ட்மெண்ட்ல பல பல துறைகள்ல வந்து பல திட்டங்கள் மூலமா மலை மலைவாழ் மக்களுக்கு என்ன நல்லது பண்ணலாம் அப்படின்றது அதுவும் ஒரு ஸ்கீம் போயிட்டு இருக்கு.
சொல்லுங்க.
நீங்க உங்க மனு கொடுத்துருக்கீங்க.
அது சம்பந்தமா ஏதாவது உதவி
மனு வந்து
உதவி வேணாலும் நாங்க தரோம்.
தேவைப்பட்டதுனால் மக்கள் பயனாளிகள் ஏதாவது உங்களுக்கு கொடுக்கணும்னா கூட நாம் தமிழர் கட்சிக்கு பொறுப்பாளருக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா நாங்கள் உறுதுணையாக இருந்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம்.
உங்க மனு வாங்கியிருக்கோம். நாங்கள் டிஎஃப்ஓ சார் கவனத்துக்கு கொண்டு போகிறோம்.
ரசீது ஒன்று
ஒரு அக்னாலஜ்மெண்ட்டும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஆர்டிஓ ஆஃபீஸில் நாங்கள் கொடுக்குறோம்.
இது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஒன்று எழுதுறோம்.
அந்த குன்றி மலை பாதையில கடம்பூர், மாக்கமலை இந்த தார் சாலையில எதுவுமே போட விடாம அது வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்கீங்க. முழுக்க முழுக்க கேட்டேன்னா ஏன் அப்படின்னு கேட்டால் வர ஏன்னா ரிசர்வ் பண்ணிட்டோம், டயர் ப்ராஜெக்ட் பண்ணிட்டோம், அதனால வந்துட்டு இது நாங்கள் வந்துட்டு அனுமதிக்க மாட்டோம். ஒரு பக்கெட் கை வச்சு மண் ஜேசி பள்ளி போட்டுனா உடனடியாக வழக்கு பதிவு பண்றீங்க. அங்கே கிளை வந்துட்டு சாஞ்சு தார் ரோட்டில் சாஞ்சிருந்தாலும் அந்த கிளையை வெட்டினா வெட்டினிக்கிட்டு வழக்கு பண்ணி கைது பண்றீங்க. இது வந்துட்டு நீங்க சரிப்படுத்தினா அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. இது நீங்க உடனடியாக சரிப்படுத்தணும். நான் நான் அதாவது நாலு மீட்டர் ரோடு, எந்த ரோடுமே அந்த வன வனப்பகுதிக்குள்ள உள்ள போறதுக்கு நாலு மீட்டர் ரோடு போடப்பட்டது. கடந்த காலில் அந்த கெஜெட்ல எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ மூணு மீட்டர் ரோடு, அந்த மூணு மீட்டர் ரோடு ரோடு போடுறதுக்கு நீங்க முழுக்க முழுக்க தடையா நிற்கிறீங்க வனத்துறை முழுக்க முழுக்க. இது வந்துட்டு இது வந்துட்டு
நீங்கன்னா பர்சனலா உங்களை சொல்லல, அரசு அமைப்பை சொல்றோம்.
அதாவது இது வந்துட்டு நீங்க முழு மனதோட ஐயா கிட்ட சொல்லி நீங்க உடனடியாக இதை அமுல்படுத்தணும். நீங்க வந்துட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கருதி தான் நீங்க இருக்கீங்க, வனப்பகுதிக்கும் மக்களுக்கும். அங்க இருக்கிற மக்கள்கள் என்னோட அண்ணன் தம்பி சொந்தங்கள் தான் அங்க இருக்காங்க. நீங்க உடனடியாக அதை வந்துட்டு கவனத்தில் எடுத்து உடனடியாக செய்து தரணும், சரிங்களா?
உங்களுடைய கோரிக்கைகள் மனுவில் சொல்லியிருக்கீங்க இல்லைங்க, நாங்கள் டிஎஃப்ஓ சார் கவனத்துக்கு கொண்டு போயிட்டு என்னன்றதை நாங்கள் அப்படி ஆக்ஷன் நடவடிக்கை.
ஆ சரி சரி சரி, நன்றி நன்றி நன்றி. வணக்கம், என் பேர் ஐயப்பன், மாநில ஒருங்கிணைப்பாளர், பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிங்க. கடம்பூர், குன்றி, மாக்கம்பாளையம், குத்தியாலத்தூர், இருட்டிப்பாளையம், கேர்மாளம், தாளவாடி பகுதிகளில் ஆடு மாடு மேய்க்க வேண்டான்ட்டு வனத்துறை அதிக அதிகாரிகள் வந்துட்டு சொன்னாங்க. அது குறித்து அந்த மக்கள் போய் விசாரிக்கும் பொழுது அந்த மக்களை வந்துட்டு ஆடு மாடுகள் இங்கே மேய்க்க வேண்டாம், மேய்ச்சா வந்துட்டு ஆட்டுக்கு ஆயிரம் ரூபாயும் மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபாயும், அங்கே சு திருமணம் நடத்தினா வந்துட்டு சுள்ளி பொறுக்கித்தான் வந்து பாரம்பரியமாக திருமண அந்த ச உணவுப் பொருட்கள் தயார்படுத்துவாங்க. அந்த உணவு வந்துட்டு நம்மளும் மாதிரி தயார்படுத்த மாட்டாங்க. அதுக்கு சுள்ளி பொறுக்க போனால் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிச்சு உள்ளுக்குள்ளே ஆடு மாடு மேய்க்க வேண்டான்ட்டு வனத்துறை அதிகாரிகள் வந்துட்டு அங்கே வந்துட்டு அச்சுறுத்துனாங்க. நாம் தமிழர் கட்சியினர் வந்துட்டு தொடர்பு எடுத்தாங்க. உடனடியாக வந்து நாங்கள் வந்துட்டு அங்கே போய் ஆய்வு செய்யும் பொழுது அதே சிக்கல்கள் இருந்தது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஆடு மாடுகள் வாழ்வாதாரம் அவங்களுக்கு அந்த வாழ்வாதாரத்தை வந்துட்டு உடனடியாக நீங்கள் விட்டுட்டு விற்று மூணு நாள் டைம் தரோம், மூணு நாளுக்குள்ளே விற்றுட்டு வெளியே போயிருங்க.
வெளியே போனீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும், ஆடு இல்லைன்னா வந்துட்டு ஃபைன் போடுவோம். அதே சமயத்தில் அங்கே இருக்கிற மணிகாரர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மணிகாரர்கிட்ட ஊருக்குள்ளே ஒவ்வொரு தலை நபர் நபருக்கும் திருவிழா பண்டிகை காலங்களில் வசூல் செய்கிறாங்க. பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு ஊர்களுக்கும் கிட்டத்தட்ட ஆறு கிராமங்கள் இருக்குது குன்றி பகுதியில். அந்த பகுதியில் வந்துட்டு நிதி வந்து வசூல் பண்ணுறாங்க. அது போக அந்த மக்களை வந்துட்டு வாழ விடாமல் அந்த அங்கே இருக்கிற ஆரியம், அது போக அந்த உணவு பண்டங்கள்லாம் தயாரித்தா அவங்க கூட லஞ்சமாக பெறுறாங்க. ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாக மூணு மாதத்துக்கு ஒரு முறையாக பண்ணால் ஆரியத்தையெல்லாம் வசூல் பண்ணுறாங்க வனத்துறையினர். அது போக அடுத்தபடியாக அங்கே அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. அந்த விவசாய நிலங்களில் யானை, புலி, காட்டு பன்னி இதெல்லாம் வந்துட்டு நாசப்படுத்தினா உடனடியாக என்ன டயர் ப்ராஜெக்ட் ஆயிடுச்சுல, வெளியே போக வேண்டியதுதானே, இங்கே எதுக்கு வந்துட்டு நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, வெளியே போங்கன்ட்டு அச்சுறுத்துறாங்க. இதை இதனால் வந்துட்டு வன்மையாக வந்துட்டு நாம் தமிழர் கட்சியினர் வன்மையாக கண்டிக்கிறோம். வணக்கம்.